நூற்றாண்டு நூலகமும் வைக்கம் நினைவகமும் வந்து புதுப்பித்து அதை இரு இரு மாநில முதலமைச்சர்களும் இன்றைக்கு வந்து திறந்து வைக்கிருக்காங்க. அந்த இளைஞ இளைஞர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியையும் ஒரு பெரியாரியத்துக்கான ஒரு கதவை திறந்து வைக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
தமிழ் நிகழ்வுல கலந்து வலையொலி நேயர்களுக்கு அன்பான காலை வணக்கம்.
ஏன்னா
நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் கோயில் நுழைவு போராட்டமும் தெரு போராட்டமும் என்ன வைக்கம் பகுதியில் கேரளா மாநிலம் வைக்கத்தில் தான் நம்ம நின்றுட்டுருக்கோம். இப்போ நூறு ஆண்டு கடந்து வந்து இந்த வைக்கம் நூற்றாண்டு விழா வந்து சிறப்பிக்கும் விதமாக கேரளா அரசும் தமிழ்நாடு அரசும் ஒன்றிணைஞ்சு பெரியாருக்கு ஒரு நூலகமும் வைக்கம் நினைவகமும் அமைச்சிருக்காங்க. அது சம்மந்தமாக இன்று வந்து ரெண்டு அமைச்சர் ரெண்டு முதலமைச்சர்களும் இணைந்து இன்று வைக்கத்தில் வந்து இந்த திறப்பு விழாவானது நூற்றாண்டு விழாவாக இன்றைக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. திராவிடர் கழகத்தை சேர்ந்த தோழர்கள், திராவிடர் புரட்சி கழகத்தை சேர்ந்த தோழர்கள், திமுக தோழர்கள், கம்யூனிஸ்ட் தோழர்கள் என பல தோழர்கள் வந்து இந்த நிகழ்ச்சி அரங்குக்கு வந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து தோழர் திராவிடர் புரட்சி கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் தோழர் நஞ்சனாபுரம் வேலு அவர்கள்கிட்ட இது சம்மந்தமாக நம்ம நேரலையில் போவோம். தோழர் வணக்கம்.
வணக்கங்க தோழர்.
தோழர் உங்கள் பேர்
நஞ்சனாபுரம் வேலுங்க,
என்ன, பொறுப்பு இருக்கீங்க தோழர்?
மாநில செயலாளர், மாநில நிதிச் செயலாளர், திராவிடர் புரட்சி கழகம்.
நீங்கள் இந்த வைக்கம் போராட்டத்துக்கு நீங்கள் வர்றதுக்கான காரணம் என்ன தோழர்? இந்த வைக்கம் நூற்றாண்டு விழாவுக்கு
அடிப்படையில் பார்த்தா ஒரு பெரியாரிஸ்டா அப்படிங்கிற நூற்றாண்டு ஒரு நூற்றாண்டு சிறப்பு வாய்ந்த இந்த நிகழ்வில் கலந்துக்கிறதுல மிகப்பெரிய மகிழ்ச்சி இது. ஏன்னா தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்கு உள்ளே கூட இல்லை, கோயில் இருக்கிற பகுதியில் இருக்கிற தெருவில் கூட நடக்க முடியாத சூழ்நிலை நூறு ஆண்டுகளுக்கு முன்னே இருந்தது. அதை தொடர்ந்து தந்தை பெரியாருடைய போராட்டத்தின் விளைவாக அனைத்து மக்களும் அங்கே தெருவில் இறங்கி நடக்கக்கூடிய உரிமை கிடைத்தது. அதற்கு பாராட்டும் வகையில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றாண்டு நூலகமும் வைக்கம் நினைவகமும் வந்து புதுப்பித்து அதை இரு இரு மாநில முதலமைச்சர்களும் இன்றைக்கு வந்து திறந்து வைக்கிருக்காங்க. அந்த நிகழ்வில் கலந்துக்கிறது ஒரு நூற்றாண்டு கால பெருமையாகவும் திராவிடர் புரட்சி கழகத்தின் சார்பில் தெரிவிச்சுக்கிறேன்.
தோழர், இப்போ நூறு வருஷம் கழித்து இந்த வைக்கம் போராட்டத்தோட நினைவகத்தை திறக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் இளைஞர்கள் மத்தியில் எப்படி தாக்கத்தை உருவாக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கேரளாவில் இது சார்ந்த கம்யூனிஸ்ட் சார்ந்த தோழர்களும் நிறையா இருக்காங்க. ஆனால் பெரியாரியம் சார்ந்த கருத்துக்கள் இங்கே பேசப்படுது பொருளாக இருக்கா தோழர்?
தமிழ் இளைஞ இளைஞர்கள் மத்தியில் இது மிகப்பெரிய ஒரு எழுச்சியையும் ஒரு பெரியாரியத்துக்கான ஒரு கதவை திறந்து வைக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இங்கே கூட்டத்தை பார்க்கும் பொழுது மிகப்பெரிய அளவில் இளைஞர்களும் பெரியாரிய தோழர்களும் எங்கே பார்த்தாலும் கருப்பு சட்டைகளாகவே இருக்காங்க. அந்த அளவுக்கு இங்கே மிகப்பெரிய எழுச்சியோட பெரியாரிய தோழர்கள் இளைஞர்கள் குறிப்பாக நிறையா வந்துட்டு இருக்காங்க. இது வந்து கேரள மாநிலம், இங்கே வந்து கம்யூனிசம் சிவப்பு சித்தாந்தம் அதிகமாக இருக்கிற மாநிலமாக இருந்தாலும் இங்கே வந்து கருப்பு சட்டைகள் இங்கே நிறைஞ்சிருக்குது. இந்த கருப்பு சிந்தனை கேரளாவிலும் வந்து பரவுங்கிறத வந்து பெரியாரியத்தை வந்து இங்கே வளர்க்க வளர் வளரும் சூழ்நிலை இருக்குங்கிறதையும் அவங்க தெரிவிச்சுக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நமக்காக வாய்ப்பளித்த திராவிடர் புரட்சி கழகத்தின் மாநில நிதிச் செயலாளர் தோழர் நஞ்சனாபுரம் வேலு அவர்களுக்கு Kelir வலையொலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.